எனக்காக இந்த நாள் முழுக்க வந்து உங்களுடைய மனித துளிகள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, மனித துளிகள் வந்து யாருக்காக இன்னொருத்தருக்காக செலவு பண்றது அப்படின்றது அவ்வளவு எளிதான விஷயம் கிடையாது. அதுவும் இந்த காலகட்டத்துல நம்ம வந்து ஒரு ஒரு வேலையா ஓடிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்துல இந்த நாள் முழுக்க எனக்காக நீங்க வந்தது வந்து எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்கு. அங்கே அரங்கத்துல இன்னும் நிறைய விஷயங்கள் பேசணும்னு நான் மனசுல நினைச்சிருந்தேன். என்னுடைய திரைத்துறையினுடைய ஒரு 50 ஆண்டு காலத்துல எனக்குள்ள சினிமா ஏற்படுத்தி இருக்கிற விஷயமோ, இல்ல சினிமா எனக்கு என்னவா இருந்திருக்கோ, இல்ல இந்த சென்னை எனக்கு என்னவா இருந்திருக்கோ அப்படின்றதும், இந்த மொழி எனக்குள்ள என்ன பண்ணியிருக்கு அப்படின்றதையும் பேசணும் அப்படின்னு ரொம்ப ஆசையா இருந்தது. இன்னொரு சந்தர்ப்பத்துல அதை அனைத்தையும் உங்க முன்னாடி நான் வந்து சொல்றேன். உங்களுக்கு முன்னாடி ரிஷியையும் இங்கே வந்து கலந்துக்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருந்தது. ஏன்னா வந்து இந்த சென்னையில நீங்க கேட்க போனா வந்து எனக்கு ஃபேமிலி யாருமே கிடையாது. ஃபேமிலின்னு பார்த்தா இங்க இருக்கிற இவங்க தான் என்னுடைய ஃபேமிலி. பாரதிக்கு தெரியும், ஏதாவதுன்னா செல்வாக்கு தான் போன் அடிப்பேன். அப்பா இறந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் செல்வா அப்படின்னு தான் போன் அடிக்கிற அளவுக்கு வந்து எனக்கு தோழர்கள் என்ன தாங்கி நின்னுகிட்டு இருக்காங்க. என்னை எங்க போனாலும் எனக்கு அந்த மாதிரி ஃபேமிலி இல்லை அப்படின்னு தோண வைக்காத அளவுக்கு என்னை வந்து அப்படியே அணைச்சி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் என் பையன் என் கூட இருக்கணும் அப்படின்னு நான் நினைச்சதுனாலதான் இன்னைக்கு வந்து நாங்க ஸ்கெட்யூல் பண்ணோம். அவனும் அங்க இங்க இன்னைக்கு வந்தது. அவன் அப்படியெல்லாம் பேசுற பையன் தான், நான் அப்படி நினைச்சு பார்க்கவே இல்லை. அதெல்லாம் நன்றி எல்லாம் சொல்லுவான் அப்படின்னு. பட் ஆமா
ரொம்ப நல்லா பேசினார். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
அது தமிழ்ல பேசினாரு, ரொம்ப முக்கியம்.
ஆமா, அதுதான் நான் ஒண்ணு சொன்னேன், டேய் தமிழ்ல பேசு அப்படின்னு. அது அவ்வளோ சீரியஸா எடுத்துக்கிட்டு பேசுவான்னு நான் நினைக்கவே இல்லை. ஆனா வந்து இன்னொரு ஒரு சுயநலம் என்னன்னா, என் பையனுக்கு தெரியணும்னு நினைச்சேன், இவங்கெல்லாம் தான் நமக்கு இருக்காங்க, இவங்கதான் அப்படின்னு. ஏன்னா உங்களோட வந்து அவனுக்கு ஒரு உறவே இல்லாம இருக்கிறத நான் பார்த்துட்டு இருக்கேன். ஒரு ஒருத்தரை தெரியும், தமிழ் தோழர் தெரியும், பிரளயம் தோழரை தெரியும், செல்வாவை தெரியும், இல்லைன்னா வந்து இந்த மாதிரி கவினை தெரியும். ஆனா அதை மீறி வந்து நமக்கு இருக்கிற இந்த ஒரு மிகப்பெரிய பலம் யாரு, நீ ஒரு ஒருத்தரோடையும் ஒரு உறவு உனக்கும் இருக்கணும், நீ வந்து இந்த சென்னையில எனக்கு அப்புறம் யாரும் இல்லைன்னு நீ நினைக்க கூடாது அப்படின்றதுக்காக தான் அவனை இன்னைக்கு இழுத்துட்டு வந்து உங்க எல்லாரும் முன்னாடியும் கொண்டு வந்து இந்த ரெண்டு கரங்களையும் <laughs> சேர்த்தது இந்த ஒரு நிகழ்ச்சி எனக்கு அந்த ஒரு வாய்ப்பு கொடுத்தது. இதை மீறி வந்து நம்ம இன்னும் நிறைய நான் பண்ணணும் அப்படின்னு பயங்கர ஒரு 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 இதோட நான் வந்து போய்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலா சொல்ல போனா வந்து எனக்குள்ள வந்து ஒரு ADHD child இருக்கு. அந்த சைல்டு வந்து எப்பவுமே என்னை தூங்கவே விடாது. என்ன பண்ணிட்டு இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு பண்ணிட்டு இருக்கோம். அதை வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கேன், அது ரொம்ப பெரிய பாடு. அது வந்து நான் கண்டிப்பா இந்த வருஷம் வந்து எனக்கு அதை ரியலைஸ் பண்றதுக்கான ஒரு டைமை நானே வந்து அமைச்சு எல்லாமே அமைஞ்சு வந்திருக்கு. இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் சீரியஸா நம்ம போகலாம், இன்னும் கொஞ்சம் தைரியமா வந்து முன்னெடுக்கலாம் அப்படின்றது எனக்கு இந்த ஒரு 2-3 மாசத்துல எனக்கு மிகப்பெரிய தைரியம் வந்திருக்கு. அது கொடுத்தது என்ன அப்படின்னா, நான் பண்ணிட்டு இருக்கிற வேலை தான். அப்பாவின் மீசை 2 மாசத்துல ரிலீஸ் ஆக போகுது. அது ஒரு மிகப்பெரிய தைரியம் கொடுத்துருக்கு. அப்போ வந்து அப்பாவின் மீசையே நான் ரிலீஸ் பண்ண முடிஞ்சதுன்னா நான் என்ன வேணா பண்ணிடலாம் அப்படின்னு. ஏன்னா அது அந்த அளவுக்கு கடினமான ஒரு விஷயமா இருந்திருக்கு. அப்படின்ற போது ரொம்ப சீரியஸா வந்து ஐயோ இப்படி பண்ணணும்னா இப்படியே பெர்ஃபெக்ஷனிஸ்டா இருக்கிறது வந்து ரொம்ப பெரிய ஒரு சாபம் ஆக்சுவலா. அதனாலேயே வந்து நான் ஒரு விஷயத்த வந்து தொடங்கறதுக்கு தமிழ் தோழருக்கு தெரியும், எத்தனை சப்ஜெக்ட் வந்து இப்போ அடுத்த 2 மாசத்துல ஷூட்டிங் போயிடுவேன் அப்படின்னு சொல்லுவேன். ஆனா அதுக்கப்புறம் அதை அப்படியே தள்ளி வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இன்னும் பெருசா எதாவது பண்ணிட்டு கொண்டு வரணும் அப்படின்றது. அது எதுவும் இல்லை, இருக்கிறத வச்சு இருக்கிற ஒரு விஷயத்தோட நீ அடுத்த அடி எடுத்து வைக்கலாம் அப்படின்னு எனக்கு இப்ப தோணிட்டு இருக்கு. அதனால சோ அதுக்கான ஒரு நிகழ்ச்சி எனக்கு கொடுத்திருக்கிறது என்ன அப்படின்னா, இங்க என்ன நடந்தாலும் சரி, உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய ஆத்மார்த்தமான ஒரு ப்ரொஃபஷனலிசம் வந்து எப்பவுமே அதுக்கு மரியாதை இருக்கு அப்படின்றது இந்த சினிமா துறை எனக்கு சொல்லியிருக்கு, சொல்லிக்கிட்டே இருக்கு. இன்னும் உங்களுடைய ப்ரொஃபஷனலிசம் தான் உங்களை முன்னுக்கு கொண்டு போகும் அப்படின்றது. அந்த ப்ரொஃபஷனலிசம் அப்படின்ற ஒரு 50 இயர்ஸ் எனக்கு கொடுத்துருக்கிற அந்த ஒரு ஸ்ட்ரென்த்தை எடுத்துக்கிட்டு இன்னொரு அடுத்த நிறைய படங்கள் இயக்குவேன், நடிப்பேன். வந்த எல்லாருக்குமே நன்றி. உங்க எல்லாரையும் பார்க்கறதுல இங்க இதன் மூலமா வர முடியாம போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருடைய மனசும் மனசுல இருக்கிற எனக்கான அன்பையும் நான் ஏத்துக்கிறேன். And thank you so much. இதை நீங்க பண்ணியிருக்கீங்க, ஆனா உங்க மூலமா எல்லாரும் செஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி நான் எடுத்துக்கிறேன். பட் முதல் அடி நீங்க எடுத்து வச்சதுக்கு ரொம்ப நன்றி. நன்றி. நன்றி.